அப்ப நீ எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணுமானா சிலுவை சுமக்க ஒப்பு கொடுக்கணும். சிலுவை சுமக்க உங்களை அர்ப்பணித்தால் நீங்கள் சந்தோஷமா இருக்க முடியும். அப்ப ஆண்டவரை பின்பற்றுவதற்கு சிலுவை சுமக்க வேண்டும். சிலுவை சுமக்க உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் நீங்க சந்தோஷமாய் மன மகிழ்ச்சியாக அவரை பின்பற்ற முடியும். பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற இயேசு சிலுவையிலே சாபம் ஆனார். கலாத்தியர் 3:13 சொல்லுகிறது, இயேசு நமக்காக சிலுவையிலே சாபம் ஆனார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றத்தான் இந்த இடத்திலே பிரசன்னமாகி இருக்கிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் விடுதலையின் செய்தி என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் வாழும் இந்த அன்றாட வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நகர்ந்து செல்கிறது. நாம் யாரையாவது பார்த்து உங்கள் வாழ்க்கை எப்படி போகிறது என்று கேட்டால், என் பாடு எனக்கு தான் தெரியும் என்று சொல்வார்கள். உண்மையாக பாடுகள் என்பது ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவனுடன் இன்னும் ஆழமாக செல்லும் ஒரு வாய்ப்பாகும். இந்த பாடுகள் வழியாக நாம் அவரை தேடும்போது கர்த்தரின் கிருபை நம்மை நடத்தும் விதம் நம்மை நித்திய சந்தோஷத்திற்கு அழைத்து செல்கிறது. மேலும் பாடுகள் வந்தாலும் அவை நம்மை இடிக்கும் வெடிகுண்டுகள் அல்ல, மாறாக கர்த்தரின் சந்தோஷத்தின் பக்கம் அழைத்து செல்லும் தூண்டுதல்களாக இருக்கின்றன. நம்பிக்கையோடு தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் சகோதரர் mohanclazarus அவர்கள் தேவ செய்தியை அளித்து உங்களின் ஆசீர்வாதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம். என் பிள்ளைகளே, உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் துக்கத்தோடு வந்திருக்கிறீங்க, ஏதோ ஒரு காரியம் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். வெளியில சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் துக்கப்படுத்தலாம். வியாதியினாலே உண்டான துக்கமாய் இருக்கலாம், ஒரு பிரச்சனையினால் உண்டான துக்கமாய் இருக்கலாம், ஒரு தேவை நிமித்தமாய் உண்டான துக்கமாய் இருக்கலாம். ஒருவேளை பரிகாசங்கள், அற்பமான பேச்சுகள், மனிதருடைய காயப்படுத்துகிற வார்த்தைகள், அதனால் உண்டான துக்கமாயிருக்கலாம். அல்லது இழப்பினால், தோல்வியினால் உண்டான துக்கமாயிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய சந்தோஷத்தை பாதித்திருக்கிறது, உங்களுக்குள்ளே ஒரு துக்கத்தை கொண்டு வந்திருக்கிறது. எல்லாவற்றையும் வெளியே சொல்ல முடியாது, இருதயத்துக்குள்ளே இந்த துக்கம் உங்களை அழைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை அறிந்த தேவன், அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்றைக்கு உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுடைய துக்கத்தை நான் எடுத்து உங்களுக்குள்ளே சந்தோஷத்தை அருளுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆனா இந்த சந்தோஷத்தை நம்ம எப்பொழுதுமே வெளிப்படுத்துகிறோமா என்பதை யோசித்து பாருங்க. நிறைய பேர் சோகமா, துக்கமா, அப்படியே வேதனையோட ரட்சிக்கப்பட்டம்பாங்க. ஆவில நிரம்பி அந்நிய பாஷையெல்லாம் பேசுவாங்க. எப்பவுமே சோகமா இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? எப்பவுமே துக்கமா இருப்பாங்க. எப்பவுமே சில ஆண்கள் தாடி வளர்த்து சோகத்தை வெளிப்படுத்துறாங்களாம், அவங்க துக்கமா இருக்கிறாங்களாம், அதனால தாடி வளர்த்து கொண்டு அலைவாரு. தேவ பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. துக்கமா இருக்கிறேன் அதனால தாடி வளர்க்கிறேன் அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. கர்த்தருக்குள்ள எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். நீங்க மகிழ்ந்திருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அப்ப சந்தோஷமா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆதி திருச்சபையில ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்த்து கொண்டு வந்த காலத்துல அவங்களை குறித்து நிறைய சாட்சியான வசனங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு வசனம் பாருங்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 46வது வசனம்.
அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள்.
அவங்களை குறித்து நிறைய சாட்சிகள் வருகிறாரு. அவங்க எல்லாம் பாருங்க, ஒருமனப்பட்டிருந்தாங்க, கபடில்லாத இருதய உள்ளவளா இருந்தாங்க, ஜனங்களிடத்துல சாட்சி பெற்றிருந்தாங்க. அதெல்லாம் சொல்லும்போது ஒரு முக்கியமான காரியம் சொல்லப்படுகிறாரு, மகிழ்ச்சியோடும். எப்படி இருந்தாங்களா அவங்க எல்லாம்?
மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. எருசலேமில் சீஷர்கள் பார்த்தா மகிழ்ச்சியோடு இருந்தாங்க, சிரித்த முகமா இருந்தாங்க, மலர்ந்த முகத்தோடு இருந்தாங்க. துக்கத்தையோ சோகத்தையோ வேதனைகளையோ பார்க்க முடியல, மகிழ்ச்சியா இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு பாடு இல்லையா, பிரச்சனை இல்லையா, தேவைகள் இல்லையா? எல்லாம் இருந்தது. அதுக்கு மத்தியில ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். எதனால? இயேசு கூட இருக்கிறார், அதான் மகிழ்ச்சி. அல்லேலூயா. நான் ஏற்கனவே சொன்ன ஒரு காரியம்தான். ஒரு சிங்கப்பூருக்கு நாங்கள் ஊழியத்துக்கு போயிருந்த போது அங்கே சென்னையிலிருந்து அங்கே போய் வேலை செய்கிற ஒரு குடும்பம். அந்த சகோதரர் சயின்டிஸ்டாக வேலை செய்கிறார். அவளுக்கு ஒரு குழந்தை இருந்தது. சிங்கப்பூரில் தான் பணி செய்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் போயிருந்த சமயம் கூட்டத்தில் பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்கு வரணும் அன்பாய் அழைத்ததுனால நானும் என்னுடைய மனைவி, இயேசுடிக்கிறார் ஊழியத்தில் இருக்கிற டீம் எல்லாரும் போயிருந்தோம் வீட்டுக்கு. சிங்கப்பூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசித்து கொண்டிருந்தார்கள். ரொம்ப சந்தோஷமாக வரவேற்றாங்க. எங்களுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து உபசரணை பண்ணி கொண்டிருந்தாங்க. அப்போ எல்லாம் நல்ல மகிழ்ச்சியோட சந்தோஷமாக அவங்க எங்களை வரவேற்று எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போ நான் அந்த மகளை பார்த்து கேட்டேன், எப்படி இருக்கிற, அவங்களுடைய வேலையெல்லாம் எப்படி இருக்கிறது என்று விசாரித்தேன். அந்த மகள் சொன்னாள், வேலை போய் 3 மாதம் ஆச்சுன்னா. 3 மாதம் ஆச்சா? வேலை போயிட்டா? ஆமாம், 3 மாசமா வேலை இல்லை, திடீர்னு நிறுத்திட்டாங்க. அப்போ 3 மாசமா சம்பளம் இல்லை, எப்படி வீட்டு வாடகை கொடுக்கணும், தேவைகள் சந்திக்கப்படணும், குழந்தை ஒன்று இருக்குது, எப்படி நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டேன். நாங்கள் ஜாலியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அல்லேலூயா சொல்லுங்க. 3 மாசமா வேலை இல்லைன்னா மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி போயிடும், கண்ணீர் பொல பொலன்னு வந்துடும். 3 மாசமா வேலையே இல்லை, நாங்கள் இந்த தேசத்தில் வந்து கஷ்டப்படுறோம், என்ன பண்ணுன்னு தெரியல, அப்படி அழுகிற விசுவாசிகளை தான் பார்த்துருக்கிறேன். அந்த மகள் சொன்னா, நாங்கள் ஜாலியாக இருக்கிறோன்னு சிரித்து கொண்டே சொன்னேன். என்ன இப்படி சொல்கிற, 3 மாசமா வேலை இல்லை, நீங்கள் வந்து வருமானம் இல்லை, என்ன செய்ய போறீங்க? நாங்கள் என்ன இந்த வேலையை நம்பியா இருக்கிறோம், இயேசுவை நம்பி இருக்கிறோம், அவர் எங்களை போஷிக்கிறவர். அல்லேலூயா. இதுதான் சந்தோஷத்தின் ரகசியம். நாங்க அவரை நம்பி இருக்கிறோம், அவர் எங்களை நடத்துறார், போஷிப்பார், நடத்துவார். இது இல்லாட்டா இன்னொன்னு வழியை திறப்பார். ஆண்டவர் அதே மாதிரி பெஸ்டான ஒரு வழியை திறந்தார். லண்டனுக்கு கொண்டு போனார், நல்ல வேலையை கொடுத்தார், அந்த மகளுக்கு வேலையை கொடுத்தார், ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. இந்த பாடுகள், துக்கங்கள், இழப்புகள் எல்லாம் நம்ம கடந்து போகிற ஒரு வழி, அவ்வளவுதான். அங்கே நாம நிலைத்திருக்க போவதில்லை. அந்த வழியில ஆண்டவர் நடத்தும் போது அவரை சார்ந்து மகிழ்ந்திருக்கணும். அந்த விசுவாசத்தை தேவன் கனப்படுத்துவார். நீ ஏன் சோகமா இருக்கீங்க? நீங்க ஏன் துக்கமா நீள மூஞ்சா வச்சிருக்கிறீங்க?
எனக்கு வீட்டில் அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இந்த தேவை. அப்ப இயேசு எங்க போனாரு? Where is Jesus? உங்க பிரச்சனை மட்டுமே சொல்றீங்களே, அப்ப வேர் is Jesus? இயேசு எங்க? உங்க கூட இல்லையா? அவர் கூட இருந்தா இந்த பிரச்சனை பெருசா தெரியாது, அவரு தான் பெரியவர். பிரச்சனை இருக்கட்டும், தேவை இருக்கட்டும், நெருக்கம் இருக்கட்டும், வியாதி வரட்டும், எல்லாமே வரும் போகும். விலகாத ஒரு ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். அவருக்குள்ள நாங்க மகிழ்ந்திருக்கிறோம். இந்த சந்தோஷம் இருக்கணும். இதை கெடுக்க தான் பிசாசு முயற்சி பண்ணுகிறான். இதை கொலைக்க தான் பிசாசு பல காரியத்தை செய்து உங்களை துக்கமாவே வைக்கணும்னு விரும்புகிறான். நீங்க துக்க முகமா இருக்கணும், அழுதுகிட்டே இருக்கணும், யாரை பார்த்தாலும் கண்ணீர் வடிக்கணும், யாரை பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடணும், எப்ப பார்த்தாலும் இதுதான் அதுதான் இந்த பிரச்சனை இதை சொல்லணும் தான் பிசாசு விரும்புகிறான். நிறைய விசுவாசிகள் பிசாசின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறீர்கள். அது கடந்து போகிற வழி, அதை மேற்கொள்ளணும், அதை ஜெயிக்கணும். ஆண்டவர் எனக்கு சந்தோஷம் கொடுத்தார் என்று சாத்தானை மேற்கொள்ளணும். அதுக்கு தான் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அப்பதான் எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியும். பவுல் இதை எழுதும் போது எங்க இருந்தார்? ஜெயிலுக்குள்ள. இயேசுவை அறிவித்ததற்காக சிறைச்சாலையிலே கைகளிலே சங்கிலிகள் மாட்டப்பட்டு, அந்த கடிதத்தை எழுதுகிறார். அந்த மாதிரி உபத்திரவத்திற்கு நடுவில், பாடுகள் நடுவில் இருக்கும் ஒரு கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க என்று அவர் எழுதுகிறார். எப்படி எழுத முடிந்தது? நான் சந்தோஷமா இருக்கேன், ஜெயிலில் இருந்தாலும் இத்தனை பாடுகள் மத்தியில் இருந்தாலும் கர்த்தர் என்னை சந்தோஷமா வச்சிருக்கிறார். நீங்களும் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. அல்லேலூயா. அது ஆண்டவருடைய விருப்பம். சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ண? ஆதி திருச்சபையில விசுவாசிகள் மன மகிழ்ச்சியா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. அவங்கள பார்த்து தான் மற்றவங்க எல்லாம் இவங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துகிட்ட வாங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படி சொல்லணும். நீங்க உங்க மூஞ்ச பார்த்தாலே அதுக்கு எங்க கடவுளே பரவாயில்ல, நாங்க அது பண்டிகை இல்லாத போய் டான்ஸ் ஆடி சந்தோஷமா இருக்கிறோம். நீங்க எப்பவுமே மூஞ்ச தூக்கிட்டு துக்கமா தான் இருக்கிறீங்க. அன்ன ஜபத்துக்கு போறேன்றீங்க, திறப்பின் வாசல் போறேன்றீங்க, இயேசு பெரியவரா இருக்கிறான்னு சொல்றீங்க, என்ன பிரயோஜனம்? அப்படித்தானே மற்றவங்க சொல்லுவாங்க. நம்முடைய துக்கத்தினாலே நம்ம இயேசுவை அவமானப்படுத்துகிறோம். நம்முடைய துக்கத்தையே காமிச்சு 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 ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர் என்கிறதை அவங்க அறிந்து கொள்ளாமல் செய்து கொண்டிருக்கிறோம். இயேசுவை பின்பற்றினா துக்கம்தான் அப்படின்னு சொல்லி இன்னையிலிருந்து நம்ம மாறணும். அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாருடைய துக்கத்தை அவர் சந்தோஷமா மாற்ற விரும்புகிறார். உடனே வியாதி மாறிடும், பிரச்சனை மாறிடும் நினைக்கிறீங்களா? அது அப்படியே இருக்கும். அதுக்கு மத்தியில நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கணும்? அதுதான் ஆவியானவர் கொடுக்கிற சந்தோஷம்.
அல்லேலூயா. பாடுகள் மத்தியில, இழப்புகள் மத்தியில, நெருக்கத்துக்கு மத்தியில, உபத்திரவத்துக்கு நடுவில், நிந்தைக்கு நடுவில் எப்படி மகிழ்ச்சியாயிருப்பது? இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வல்லமையான ஆசீர்வாதம். வேதத்திலிருந்து சில காரியத்தை பார்க்க போகிறோம். முதலாவது பாடுகள். பாடுகள் இல்லாத மனிதனே கிடையாது. உபத்திரவங்கள், வீட்டுக்குள்ள பாடுகள், வேலை செய்யற இடத்துல பாடுகள், ஊழியம் செய்யற இடத்துல பாடுகள், சொந்த மக்களால் பாடுகள், சொந்தங்களால் பாடுகள், விரோதிக்கிறவங்களால் பாடுகள், பலவிதமான பாடுகள் நம்மை சூழ்ந்திருக்கிறார். அப்படி வரும்போது நம்ம என்ன செய்யணுமா? இயேசு சொல்லுகிறார், பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள்.
நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் இயேசு சொல்லுகிறார். எதுல ஒரு சுகம் கிடைச்சா சந்தோஷம், விடுதலை கிடைச்சா சந்தோஷம், கடன் பிரச்சனை மாறுனா சந்தோஷம், ஒரு அற்புதம் நடந்தா சந்தோஷம். இதுதான் நாம் அறிந்த சந்தோஷம். ஆனா ஆண்டவர் இயேசு என்ன விரும்புகிறார்? அதையும் தாண்டி துன்பங்களுக்கு நடுவில், பாடுகளுக்கு நடுவில், உபத்திரவத்துக்கு நடுவில் நீங்க சந்தோஷப்பட்டு களி கூறணும். அதான் வசனத்தில் ஆண்டவர் சொல்றார். என்ன சொல்றாரு? நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். நான் நேர்மையா தான் நடக்க, நீதியா தான் நடக்க, எனக்கு ஏன் அந்த பாடு, எனக்கு ஏன் அந்த உபத்திரவம் கேள்வி எழுப்புகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ நீதியா நடக்கிற, நீ நேர்மையா நடக்கிற, பாடு வருதா, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். அப்ப என்ன செய்யணும்? கர்த்தரை துதிக்கணும். நான் நீதியாய் நடந்து நேர்மையாய் நடந்து வீட்டில் எல்லாத்தையும் நேர்மையாய் செய்கிறேன், ஆபீஸில் வேலையில எல்லாத்திலையும் நேர்மையா நடக்கிறேன், ஆனா எனக்கு துன்பம் வருது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்னு ஆண்டவரை துதிக்கணும். இதுதான் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தாரு. நம்ம என்ன செய்கிறோம்? அநியாயம் பண்ணுனா பரவாயில்லையே, பொய்யால சொல்லி நம்மளை குற்றப்படுத்தி வேதனைப்படுத்துறாங்க அப்படின்னு நினைக்கிறோம்ல. அடுத்த வசனம் பாருங்க. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்லுவார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அல்லேலூயா சொல்லுங்க.
பாக்கியவான்கள் அப்படின்னு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ நாம துன்பப்படுத்தப்படும் போது ஆசீர்வதிக்கப்படுகிறோம். மனிதர்களால் துன்பப்படுத்தும் போது, மனிதர்களால் காயப்படுத்தப்படும் போது, மனிதர்களால் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி வேதனைப்படுத்தப்படும் போது தேவனால் நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு இந்த ஊழியம் இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறதற்கு அது ஒரு காரணம். 50 வருஷமா இந்த ஊழியம் நடக்கிறது. ஆரம்ப காலத்துல இருந்து எங்களை குற்றப்படுத்துறது, திட்டுறது, ஏசுறது, பொய்யான காரியம் சொல்றது, எங்களை கேவலப்படுத்துறது பிகினிங்கில இருந்தே பார்த்துருக்கிறோம். அவங்க திட்ட திட்ட பொய்யானதை சொல்ல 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 ஆண்டவர் ஆசீர்வதித்து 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 பெருக பண்ணி கொண்டே வந்து விட்டார். இதுல ஆசீர்வாதத்துடைய ஒரு ரகசியம் ஆண்டவரே சொல்லுகிறார், நீதி நிமித்தம் துன்பப்படுறீங்களா? நேர்மையா நடந்ததுனால ஏசப்படுறீங்களா? உண்மையா நடந்ததுனால குற்றம் சாட்டப்படுகிறீங்களா? உடனே நீங்க சோர்ந்து போக கூடாது, அழக்கூடாது, சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியோடு ஆண்டவரை துதிக்கணும். அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்களுடைய பலன் மிகுதியாயிருக்கும். நம்முடைய இருதயம் பரலோகத்தில் இருக்கணும். வெறும் உலக காரியம் தேடி கொண்டிருக்க கூடாது. உலகத்துல மக்கள், மனிதர்கள் என்ன சொல்றாங்கன்னு முக்கியம் அல்ல, பரலோகம் என்ன சொல்லுகிறது என்பதுதான் முக்கியம். அதனால துன்பப்படுகிறவர்கள், பாடுபடுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 40-41 வசனம் பாருங்க. அந்த நாட்கள் அப்போஸ்தலர்கள் எருசலேமிலே ஊழியம் செய்து இயேசுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சுவிசேஷம் அறிவித்தார்கள். அந்த நாட்கள் இந்த மத தலைவர்கள் அவர்கள் பாதிக்கப்பட்டதுனால, சுவிசேஷத்தினால நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் பிள்ளைகளாக மாற ஆரம்பித்ததுனால பொறாமை கொண்டு எழும்பினாங்க. அவங்கள போய் அடித்து, அவங்கள அடித்து காயப்படுத்தி பயமுறுத்தி அனுப்புகிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த 2 வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உட்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினார்கள். அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போனார்கள்.
சீஷர்களை அழைச்சி அந்த சனகரி சங்கத்தில் இருக்கிற வேதபாரகர், பரிசேயர், ஆசாரியர்கள் கூட்டம் இதெல்லாம் சேர்ந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அவங்கள அடிக்கிறாங்க.
சீஷர்களை என்ன தப்பு பண்ணாங்க? சுவிசேஷத்தை அறிவிச்சாங்க, இயேசுவை அறிவிச்சாங்க, வியாதியஸ்தரை குணமாக்குனாங்க, பிசாசு பிடித்தவங்களுக்கு சுகமுண்டானது, அற்புதங்கள் நடைபெற்றது. அதைத்தான் 5ஆம் அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம். ஜனங்கள்லாம் வந்து நன்மை பெறுகிறாங்க, விடுதலை பெறுகிறாங்க, எருசலேமை நோக்கிய மக்கள் வர்றாங்க, எல்லாரும் சந்தோஷப்படுகிறாங்க. இதை பொறுக்காத இந்த மதவாதிகள் சீஷர்களை அழைத்து அடிக்கிறாங்க அவங்கள. யோசித்து பாருங்க, பேதுருவை, யோவானை, யாக்கோபை, அந்திரேயாவை, தோமாவை எல்லாரையும் அடிச்சு பயமுறுத்தி இந்த இயேசுவை பற்றி பேசக்கூடாது, ஓடிப்போங்க அப்படின்னு பயமுறுத்தி விரட்டுறாங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? உடனே கண்ணீரோட ஒரு பேட்டி, எங்களுக்கு அநியாயம் செய்யப்படுகிறது அப்படின்னு அழுதுகிட்டு பேட்டி கொடுக்கிறாரு. அந்த நாட்களில் என்ன செஞ்சாங்க அவங்க? அவங்க என்ன பண்ணாங்களா? வசனம் சொல்றது, அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைந்ததற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போனார்கள். சந்தோஷம், பாடுகளிலே சந்தோஷம். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. பாடுகளிலே சந்தோஷம். நீங்க சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பிச்சா பாடு வரும். வீட்டில் ஜெபிக்க ஆரம்பிச்சா பாடு வரும். அந்த பிசாசுக்கு பிடிக்காது. பிசாசு வைத்திருக்கிற அமைப்புகள் இருக்கிறது. அவங்க வந்து தாக்குவாங்க, விரட்டுவாங்க, ஊரை விட்டு விரட்டிரோன்னு சொல்லுவாங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவான்னு சொல்லுவாங்க, திட்டுவாங்க, ஏசுவாங்க. ரோட்ல நின்று என்ன அவனுக்கு அதை தான் தெரியும், அவனுக்கு மரியாதையை பேச தெரியாது, அப்படிலாம் பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. அப்போ நம்ம எப்படி நடந்து கொள்ளுகிறோம்? இனிமேல் சுவிசேஷமும் அறிவிக்கக்கூடாது, வெளியெல்லாம் போய் சொல்லக்கூடாது, இனிமேல் வீட்டிலெல்லாம் ஜெப கூட்டம் நடத்தக்கூடாது, எல்லாத்தையும் மூடிடுவோம். சோர்ந்து போய் அழுதுகிட்டே பேட்டி கொடுக்குறாரு, அழுதுகிட்டே பேசுறாரு, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, என்ன பண்ணேன்னு தெரில. இவங்க என்ன பண்றாங்க? சந்தோஷத்தோடே. அப்ப நீங்க நிந்திக்கப்பட்டா பாக்கியவான்கள், நீங்க அடிக்கப்பட்டால் பாக்கியவான்கள் பாக்கியவதிகள், நீங்க மிரட்டப்பட்டால் பாக்கியவான்கள் பாக்கியவதிகள். அது எத்தனை பேர் மகிழ்ச்சியாய் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும்? அல்லேலூயா. இந்த மாதிரி சந்தோஷம் வரணுமானா பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்கணும். அப்பதான் இந்த மகிழ்ச்சி வரும். நம்ம பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்காததுனாலதான் பாடுகளை பார்த்த உடனே சோர்வு, அழுகை, முறுமுறுப்பு, ஏன் ஊழியன் என்னெல்லாம் வருகிறது. நான் 74ஆம் வருஷம் கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைத்த போது வரமாட்டேன்னு சொன்னேன். நான் வரமாட்டேன் முழு நேர ஊழியத்துக்கு, நான் ஊழியம் செய்வேன், ஏதாவது வேலை பார்த்துட்டு சம்பாதிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஊழியம் செய்வேன், சாயங்காலம் எல்லாம் ஊழியம் செய்வேன், வேலை நேரம் போக எல்லா நேரமும் ஊழியம் செய்வேன் ஆண்டவரே அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட பேசினேன். இல்லை, நீ எனக்கு முழுசாக வேணும் அப்படின்னு ஆண்டவர் பேசினார்.
ஏன்னா வேலை பார்த்தா ஒரு மரியாதை இருக்கும். வேலை பார்த்து சம்பாதிச்சு நம்ம ஊழியம் செய்தால் ஒரு மரியாதை இருக்கும். இந்த பிரச்சனை அவமானம்லாம் இருக்காதுன்னு அப்போவே என் மனதில் ஒரு எண்ணம். அதை வச்சுக்கிட்டு தான் முடியாதுன்னு சொன்ன ஆண்டவர்கிட்ட. ஆனால் ஆண்டவர் என்கிட்ட தெளிவாக பேசி நீ எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டதுனால கடைசியில் ஒப்பு கொடுத்தேன். சரி ஆண்டவரே, நான் ஊழியத்துக்கு வர்றேன், என் காரியத்தெல்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளணும், நான் பார்த்து கொள்ளுவேன், தேவையை நான் பார்த்து கொள்ளுவேன், உனக்குள்ள எல்லாத்தையும் நான் கவனித்து கொள்ளுவேன், நீ யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டியது வராது, நீ என்னை நம்பி வான்னு சொன்னார். சரின்னு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ ஊழியத்துக்கு வந்த உடனே நமக்கு ஒரு நல்ல ஒரு கனம் கிடைக்கும், ஊழியக்காரன் அப்படின்னு கனம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், பெயர் புகழ் கிடைக்கும் அப்படியெல்லாம் நினச்சேன் நான். ஆரம்பத்தில் அப்படி தான் நினச்சேன். அது மாதிரி நாம் இந்து குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறோம், ஊழியத்துக்கு வேறு ஒப்பு கொடுத்துருக்கிறோம். 74வது வருஷம், 50 வருஷத்துக்கு முன்னால். அப்போது அப்படிதான் நமக்கு ஒரு மரியாதையெல்லாம் கிடைக்கும், கனம் கிடைக்கும், புகழ்ச்சியெல்லாம் கிடைக்கும்னு நினைத்தேன் நான். ஆனால் என்ன கிடைச்சது தெரியுமா? சொல்லாததை சொன்னதா, செய்யாததை செய்ததா, பொய்யான குற்றச்சாட்டு, பரிகாசம், கேலி, அவமானம், இதெல்லாம் செய்தது கிறிஸ்தவங்க இல்லாத இந்துக்கள் அல்ல, எங்கள் சொந்தக்காரங்க இல்லை, கிறிஸ்தவங்க, சபையில் உள்ளவங்க, சபையில் உள்ளவங்க தான். கிறிஸ்தவங்களால தான் அந்த உபத்திரவம். இயேசு கிறிஸ்துக்கு உபத்திரவம் ரோமர்களால் வரல, யூதர்கள், யூத மத தலைவர்களால் தான் வந்தது. அவங்க தான் அவருக்கு விரோதமாக எழும்பினாங்க. அதே மாதிரி பரிகாசம் நெருக்கலாக வந்துச்சா, நான் பார்த்தேன் என்னடா இது இவ்வளவு துணிகரமாக நம்மளை பற்றி பொய்யானதெல்லாம் பேசுகிறாங்க, சொல்கிறாங்க, இதெல்லாம் கிரகிக்க முடியாதது. நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கேள்விப்பட்டால் என்ன நினைப்பாங்க, இந்துக்கள் அவங்க கேள்விப்பட்டால் என்ன நினைப்பாங்க, நம்முடைய மரியாதை என்ன ஆகிறது, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் சென்னையில் ஒரு வீட்டில் இருந்தேன்னா நடுராத்திரி தனியாக ஒரு ரூமில் என்னுடைய வீட்டில் நடுராத்திரி உட்கார்ந்து அழுது கொண்டு இருந்தேன். கண்ணீரோடு ஆண்டோடைய சமூகத்தில், என்னை விட்டுருங்க சாமி, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், நான் முழு நேர ஊழியத்துக்கு வரலை, என்னை விட்டுருங்கன்னு சொன்னேன், நீங்கள் கேட்கல ஆண்டவரே. நான் வேலை பார்த்துட்டு ஊழியம் செய்தால் யாரும் என்னை பற்றி பேச மாட்டாங்க, ஏதோ வேலை பார்க்குறேன் ஞாயிற்றுக்கிழமை ஊழியம் செய்கிறான்னு விட்டுருவாங்க. இப்போ பேசுகிறாங்க, இல்லாத பொதுலாக பேசுகிறாங்க, என்னை விட்டுருங்க, நான் இந்த ஊழியத்துக்கு நான் முழு நேரமாக வரலை, ஏதாவது வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லி அழுது கொண்டே இருந்தேன். ரொம்ப நேரம் எனக்கு தாங்க முடியல. எனக்கு அப்போ அந்த நாட்களில் இந்த மாதிரி ஊழியன்னா நிந்த நெருக்கம் இதெல்லாம் வரும்னு எனக்கு தெரியாது. அதனால ரொம்ப பாதிக்கப்பட்ட உள்ளத்தோட ரொம்ப சோர்ந்து போயிட்டேன் நான். அதனால் என்னை விட்டுருங்க ஆண்டவரே, இந்த பாடு உபத்திரவெல்லாம் நமக்கு தேவையா, இது அவசியமில்லாதது அப்படின்ற மாதிரிலாம் நான் உட்கார்ந்து அழுகிறேன். என்னை விட்டுருங்க ஆண்டவரே என்று அழுதேன் நான். எனக்கு வேண்டாம் இந்த மொழி நேர ஊழியன்னு சொல்லி. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இயேசு வந்து நின்றார்.
நான் அழுதுகிட்டு இருக்கேன், அவர் சிரித்த முகத்தோடு வந்து நிற்கிறார். ஏன்டா அழுதுகிட்டு இருக்கிற? Why you are crying? இந்த மாதிரி பேசுகிறாங்க, இல்லாத பொல்லாத பேசுகிறாங்கல்ல, அதை தான் நான் அழுகிறேன், என்னை விட்டுருங்க ஆண்டவரேன்னு. அப்போ ஆண்டவர் வந்து என்னை தேற்றி என்னை பலப்படுத்தி, யார் பேசுனது என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், நான் ஆக்ஷன் எடுக்கிறேன், பல்ல உடைக்கிறேன், அவங்க காலை ஒடிச்சு போடுறேன், உன் பாதத்தில் வந்து விழ வைக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவார்னு பார்த்தேன். ஆனால் அவர் அப்படி சொல்லலை. அப்படிதான் சொல்லுவார்னு பார்த்தா அவர் என்ன சொல்றாரு? அப்படிதான் பேசுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படிதான் இந்த சபை அது உலகம் சொல்லும். என்ன சொல்லலை? பைத்தியக்காரன் சொன்னாங்களே, தம்பி என்ன பிசாசு பிடித்தவன் சொன்னாங்களே, நான் அற்புதம் செய்தா அதுக்கு குற்றப்படுத்தினாங்களே, என்ன சொன்னாங்கல்ல, அப்படிதான் உன்னை செய்வாங்க. அப்படிதான், அதான் ஊழியம். சிலுவை சுமக்கணும், சிலுவை எடுத்துக்கொண்டு தான் என்னை பின்பற்ற முடியும். சிலுவை சுமக்காம என்னை பின்பற்ற முடியாத தம்பி, உன்னை பாடுகள் மத்தியில தான் நீ நடக்கணும். அப்ப ஆண்டவர் எனக்கு விளக்கி காண்பித்தார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பாடுகள் மத்தியில் அவரை பின்பற்றுவது. ஊழியம் என்பது மிகுந்த பாடுகள் உபத்திரவத்துக்கு மத்தியில அவருக்கு சேவை செய்வது. அதை அன்னைக்கு தான் கற்றுக்கொண்டேன். ஆண்டவர் ரொம்ப நேரம் அதை குறித்து விளக்கி சொன்ன பிறகு ஐ சரண்டர் my self, என்னை ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, பாடுகளுக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நிந்தை, அவமானம், உபத்திரவம், பாடுகளுக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என்ன வந்தாலும், யார் என்ன பேசினாலும், என்ன நடந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன். நான் சிலுவை சுமந்து கொண்டு உம்மை பின்பற்றுவேன். சிலுவையை நான் ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்ட உடனே அந்த பாரமெல்லாம் விலகினார், துக்கமெல்லாம் விலகினார், ஒரு பெரிய சந்தோஷம் வந்தாரு. இயேசுவுக்காக நிந்திக்கப்படுவது எவ்வளவு பெரிய பாக்கியம், இயேசுவுக்காக பாடுபடுவது எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த மகிழ்ச்சி உள்ளத்தில் வந்தாரு. அப்ப நீ எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணுமானா சிலுவை சுமக்க ஒப்பு கொடுக்கணும். சிலுவை சுமக்க உங்களை அர்ப்பணித்தால் நீங்கள் சந்தோஷமா இருக்க முடியும். அப்ப ஆண்டவரை பின்பற்றுவதற்கு சிலுவை சுமக்க வேண்டும். சிலுவை சுமக்க உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் நீங்க சந்தோஷமாய் மன மகிழ்ச்சியாக அவரை பின்பற்ற முடியும். பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நாம் அப்படிப்பட்டவளாய் மாற வேண்டும். ஒவ்வொருவரும் அப்படிப்பட்டவளாய் மாற வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிற விருப்பம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீ எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அது எப்போதுல பாடுகள் உபத்திரவங்களில் சந்தோஷம், அதாவது பாடுகளில் சந்தோஷம். எல்லாம் நல்லா நடக்கும்போது சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சுலபம். பாடுகள், இயேசுவின் நாமத்தை நிமித்த நிந்தை, அவமானம், பாடுகள் அப்படியெல்லாம் வரும்போது சோர்ந்து போகாதங்க, கலங்காதங்க.
நீங்கள் சந்தோஷமாக இருங்க, மன மகிழ்ச்சியாக இருங்கன்னு. அது மாதிரி நீங்கள் எப்பவும் எந்த உபத்திரவ, பாடு, நிந்தை, அவமானத்திலும் இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், நீ மகிழ்ந்து களி கூறுங்க. உபத்திரவம் பாடுகளில் சோர்ந்து போகாதங்க. இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். இப்போ மன மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்க. இன்றைக்கு அற்புதம் நடக்கும். இன்றைக்கே உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் வருவதை காண்பீங்க. பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் பொய்யான குற்றச்சாட்டுகள், பரிகாசங்கள், அவைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று மகிழ்ந்திருக்கும்படியான கிருபைகளை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளி செய்தருளும். இது அவர்கள் மகிழ்ந்து களிகூறும்படியாய் செய்த தேவன் அவருடைய இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றி தாரும். அவங்க இருதயத்தில் ஆசைப்பட்டு கேட்கிற இந்த காரியத்தில் இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக. விடுதலை உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், தடைகள் விலகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், காரியங்கள் வாய்க்கட்டும், நன்மையான காரியங்கள் நடக்கட்டும். இன்றைக்கு இப்பொழுது அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றும்படியான அற்புதம் நடப்பதாக. இன்றைக்கு அதை காண்பார்களாக. அனுதினம் அவள் விரும்பி வேண்டிக் கொள்கிற காரியத்தை நிறைவேற்றி கொடுத்த மகிழ பண்ணுவீராக. நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். அற்புதத்தை காண போகிறோம் என்று விசுவாசிக்கிறோம். நான் இவர்களுக்காக விசுவாசிக்கிறேன். இந்த மகனுக்கு மகளுக்கு நீர் அற்புதம் செய்து விட்டீர், அவருடைய இருதயத்தின் வேண்டுதலை விருப்பத்தை நிறைவேற்றுகிறீர் என்பதை நான் விசுவாசித்து இவர்களுக்காக அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, நிகழ்ச்சியை பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639-353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.